வணக்கம். நமது ஆலயத்தில் அமைந்திருக்கின்ற கணபதி ஸ்வர்ண கணபதியாக அமைந்திருக்கிறார். ஸ்வர்ணங்களை வாரி வழங்குபவர், கஷ்டங்களை நீக்குபவர், சங்கடங்களை துடைப்பவர், மூலமுதற் கடவுள் ஸ்வர்ண கணபதியாக வீற்றிருக்கிறார். பாலமுருகர் வேண்டுவார்க்கு வேண்டுவரங்களை வாரி வழங்கிடும் அருட்பிரசாதியாக இங்கு பாலமுருகர் அமைந்திருக்கிறார். கல்வி, செல்வம், காரியத்தடை அனைத்தையும் முறியடித்து அனைவருக்கும் வெற்றி வாய்ப்பை வழங்குவதற்காக பாலமுருகன் அமர்ந்திருக்கிறார். அகத்தியர் மூலக்கடவுள், சித்தர்களின் சித்தர், அனைவருக்கும் அருள்பாலிப்பதற்காக சித்தராக அமைந்திருக்கிறார். போகர், போகர் சித்தர், சித்தர்களின் சித்தர், கல்வி, செல்வம், வீரம், மருத்துவம், படிப்பு அனைத்திற்கும் முதன்மையாக இருப்பவர். அனைவருக்கும் அருள்பாலிப்பதற்காக அமைந்திருக்கிறார். தன்வந்திரி பெருமாள். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்தகலசத்தாய சர்வாமே விநாசனாய திரிலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. தன்வந்திரி பகவான் அனைவருக்கும் அமிர்தத்தை கலசத்திலிருந்து எடுத்து அனைவருக்கும் தருவதற்காக அமர்ந்திருக்கிறார். நோய் நொடியிலிருந்து நிவர்த்தி வருவதற்காக தன்வந்திரி பெருமான் இங்கு காட்சியளிக்கிறார். தன்வந்திரியின் பெயராலே இங்கு மருத்துவம் பார்க்கப்படுகிறது. மருத்துவ தொடர்புக்கு தொடர்பு எண்ணை பயன்படுத்துங்கள். பாலா திரிபுரசுந்தரி பாலா சித்தர்களின் சித்தராக வெற்றிருக்கிறார். அனைவருக்கும் தேவையான அன்பையும் பாசத்தையும் பொருள் சேர்க்கையும் செல்வ செழிப்பு, கிரக பிரச்சனை அனைத்தையும் நீக்குவலாக இங்கு பாலா திரிபுரசுந்தரி அமர்ந்திருக்கிறார். பாலாவை வேண்டுவதன் மூலமாக அனைத்து காரியங்களும் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். கடன் தீரும். நோய் நிவர்த்தி அடையும். திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பாலாவின் பூஜையை எடுத்து தள்ளும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்திகளும் நிவர்த்தியாகிவிடும். பாலா இல்லங்களுக்கு வரவழைத்தும் பூஜைகள் நடத்தப்படுகின்றது. இல்லங்களில் அழைக்க விரும்புபவர்கள் ஆலய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கு வைத்தீஸ்வரன், சிவன் வைத்தீஸ்வரனாக காட்சியளிக்கிறார். வைத்தியபுரியில் அமைந்திருக்கும் வைத்தீஸ்வரன், அவர்களுக்கு பாதுகாவலராக நந்தியம் பெருமான் இருக்கிறார். வைத்தீஸ்வரனின் அருளால் மருத்துவம் செய்யும் பொழுது அவர்களுக்கான நோய் நிவர்த்தி முழுவதுமாக பிணி நீங்கி அனைவரும் மகிழ்ச்சியாக செல்வது இங்கு பார்க்கப்படுகிறது. ஒரு மருத்துவத்தின் மூலமாக மருத்துவம் செய்யப்படுவதனால் உடனடியாக உடல்நிலை சரியாவது கண்கூடாக பார்க்க முடிகிறது. நவராத்திரியின் முதல் நாள் அலங்காரம் காமாட்சி அம்மன் அலங்காரம். நவராத்திரியின் இரண்டாம் நாள் அலங்காரம் மீனாட்சி அம்மன் அலங்காரம். நவராத்திரியின் மூன்றாம் நாள் அலங்காரம் வராகி அலங்காரம். நவராத்திரியின் நான்காம் நாள் அலங்காரம் நாராயணி அலங்காரம். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அலங்காரம் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரம். நவராத்திரியின் ஆறாம் நாள் அலங்காரம் ஸ்ரீ அன்னபூரணி அலங்காரம். நவராத்திரியின் ஏழாம் நாள் அலங்காரம் கஜலட்சுமி அலங்காரம். நவராத்திரியின் எட்டாம் நாள் அலங்காரம் லலிதாம்பிகை அலங்காரம். நவராத்திரியின் ஒன்பதாம் நாள் அலங்காரம் ஸ்ரீ சரஸ்வதி அலங்காரம், கலைவாணி தேவி. நவராத்திரியின் 10ஆம் நாள் அலங்காரம் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரி. நவராத்திரியின் 11ஆம் அலங்காரம் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரிக்கான நவராத்திரி பூஜைகள். நவராத்திரி பூஜைகளை தவிர ஆலயத்தில் நடைபெறும் பூஜைகள்: பரிகார பூஜைகள், கோ பூஜை, கிரகதோஷ நிவர்த்தி பூஜை, பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை, சங்கடகர சதுர்த்தி பூஜை, அன்னதானம், தன்வந்திரி ஹோமம், பால நிவர்த்தி பூஜைகள். இந்த பூஜைகளில் கலந்து கொள்பவர்கள் மேல் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.